ஆட்களே கிடைக்கிறது இல்ல. அப்படியே ஆட்கள் கிடைச்சாலும் ரெண்டு விஷயம் ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பா இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா ஆட்கள் கூலி வந்து ரொம்பவுமே ஜாஸ்தி. ஒரு காய் உரிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரூபாயில இருந்து ஒன்னே கால் ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சொன்ன டைமிங்க்கு ஒரு சில பேர் நாற்பது நாள்ல உரிக்கணும்னு பார்ப்பாங்க, ஆனா அறுபது எழுபது நாள் ஆயிரும். கரெக்டான ஷேப்ல உங்களுக்கு வரதுனால உங்களுக்கு வந்து இந்த கொட்டாங்குச்சியை நீங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி கொப்பரை பிசினஸ் பண்றவங்க ரெண்டு நாள் மூணு நாள் சோலார் ட்ரையர்லயோ இல்ல காலத்துலயோ காய வச்சு கொப்பரை எடுத்து இமீடியட்டா நீங்க சேல் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஸ்ட்ரைட்டா காயர் ஃபேக்டரிக்கு ஃபர்ஸ்ட் மல்ச்சிங் ப்ராசஸா இது போயிருங்க. இதை நீங்க லாபம் பார்க்கலாம். அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா தேங்காய் கட் பண்ணதுக்கு அப்புறம் கொட்டாங்குச்சி லாபம் பார்க்கலாம். இதுல hundred percent A to Z உங்களுக்கு எதுவுமே லாஸ் கிடையாதுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்து உங்கள் கம்பெனிலேருந்து பார்த்துட்டு வரோம் விவசாயம் சார்ந்து.
கண்டிப்பாங்க
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, தென்னந்தோப்பு பண்ணுறவங்களும் சரி, அவங்களுக்கான முக்கியமான வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இப்போ கரண்ட்டாக இப்போ நம்ம தை மாதம் வருது.
ஆமாம்,
அதனால் இது ஒரு உண்மையை தன்மையை சொல்லணும்னா இப்போது மேரேஜுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேங்காய் தேவைப்படுது.
கண்டிப்பாங்க
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கம்மி எங்கேயுமே கிடைக்க மாட்டுது. அந்த அளவுக்கு வந்து இதுக்கான டிமாண்ட் இருக்குது.
கண்டிப்பாங்க
ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கம்பெனி மூலயமா இந்த தேங்காய் பிஸ்னஸ் சார்ந்து மிஷினரிலாம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கம்பெனி பத்தி ஒரு இன்ட்ரோ சொல்லிடுறாங்க. நம்ம எம்கே குமரன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பாத்தீங்கன்னா கடந்த முப்பத்தஞ்சு வருஷமா மிஷினரி ஃபீல்டில் இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோங்க. நம்ம எம்கே குமரன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பாத்தீங்கன்னா கோவை மாவட்டம் இருகூர்ல அமைஞ்சிருக்குங்க. நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்கேல நிறைய விவசாயி தேவையான மிஷின்ஸ் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோம். தேங்காய் உரிக்கக்கூடிய மிஷின், தேங்காய் கட் பண்ற மிஷின், அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம chaff cutting machine, milking machine, அது போக வந்து பாத்தீங்கன்னா பவர் வீடர் எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய விவசாயிகளுக்கு தேவையான மிஷின்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அதுல இன்னைக்கு மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேங்காய் உரிக்கிற மிஷினும் தேங்காய் கட் பண்ற மிஷினை பத்தி இன்னைக்கு நம்ம பாத்திரலாம். நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தேங்காய்க்கு இருக்கிற டிமாண்ட் வந்து இன்னைக்கு அப்படியே தான் இருக்குங்க. ஆனா ஆட்கள் பற்றாக்குறைங்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து சுத்தமாவே ஆட்களே கிடைக்கிறது இல்ல. அப்படியே ஆட்கள் கிடைச்சாலும் ரெண்டு விஷயம் ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பா இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா ஆட்கள் கூலி வந்து ரொம்பவுமே ஜாஸ்தி. ஒரு காய் உரிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரூபாயில இருந்து ஒன்னே கால் ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சொன்ன டைமிங்க்கு ஒரு சில பேர் நாற்பது நாள்ல உரிக்கணும்னு பார்ப்பாங்க, ஆனா அறுபது எழுபது நாள் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்னை விவசாயிகள் மட்டும் இல்ல, இந்த மாதிரி தேங்காய் வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய நிறைய பிசினஸ் மேன்ஸும் பாதிக்கப்படுறாங்க. இதுக்காக நம்ம எம்கே கொடுத்துட்டு இருக்கிற ஒரு சொல்யூஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா கோகோனட் டிஎஸ்கிங் மிஷின். இந்த கோகோனட் டிஎஸ்கிங் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் மேனுஃபேக்சரருங்க. இந்த ஒரு மிஷின் மட்டும் இல்ல, நம்ம கிட்டத்தட்ட இதுலயே மூணு விதமான மாடல்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா டூ இன் ஒன் மாடல். இப்போ எம்கே வந்து பாத்தீங்கன்னா இதுலயே கஸ்டமைஸ்டா கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க குடுமையோட வேணும்னாலும் காயை உரிச்சுக்கலாம். இல்ல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கொப்பர் பிசினஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து குடுமி இல்லாம தேவைப்படும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொட்டை காயா உரிக்கிற மாதிரி ரெண்டு ஒரே மிஷின்ல வர மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு நீங்க ஏழுநூறுல இருந்து ஆயிரம் காய் வரைக்கும் நீங்க இந்த மிஷின்ல உரிச்சுக்க முடியும். இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஹெச்பி மோட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். த்ரீ ஃபேஸ் லைன் இருக்கவங்க எடுத்துக்கலாம். இல்ல த்ரீ ஃபேஸ் லைன் இல்ல நான் வீட்டு கரண்ட்ல ஓட்டணும் அப்படின்னாலும் நம்ம சிங்கிள் ஃபேஸ்லயும் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா குடுமியோட மட்டும் தான் எனக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம மிஷின்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டூ ஹெச்பில வேணும் அப்படின்னாலும் நம்ம மிஷின் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
மிஷின்னாலே நிறைய பேர் பயப்படுறது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பாதிப்பு இருக்குமா, இல்ல கரண்ட் செலவு அதிகமா இருக்குமா அப்படிங்கிறத நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த மிஷின்ல நம்ம ரப்பர் மெக்கானிசம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ காயை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஜஸ்ட் ஒரு பால் வச்சு விளையாடுற மாதிரி காயை அப்படியே சும்மா உள்ள உருட்டி விட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு காயை வந்து மட்டை உரிச்சு காய் தனியாகவும் உங்களுக்கு மட்டை தனியாகவும் வந்துடும். இந்த மட்டையிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இமீடியட்டா காயர் ஃபேக்டரி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம மிஷினை டிசைன் பண்ணியிருக்கோம். சரிப்பா தேங்காய் உரிச்சாச்சு, ஆனா இந்த தேங்காயை வந்து எனக்கு உடைக்கணும், அதுக்கு நான் மறுபடியும் லேபருக்கு எங்க போவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் நம்ம எம் கேட்ட சொல்யூஷன் இருக்குங்க. கோகோனட் கட்டர் மிஷின் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மிஷினை நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல தேங்காய் வெட்டுறக்கெல்லாம் மிஷின் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சிரிக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ கிடையாதுங்க. நிறைய பிசினஸ் மேன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் காய், மூணாயிரம் காய், பத்தாயிரம் காயில வச்சுட்டு உடைக்க முடியாம ஆட்கள் கிடைக்காம இன்னைக்கு தவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த கோகோனட் கட்டர் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல சிங்கிள் கட்டர் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் காய் வெட்டிக்கலாம். இல்ல டபுள் கன்வேர்லயும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு மணி நேரத்துக்கு இந்த மாதிரி இருக்கிற காயை ரெண்டா வெட்டி உங்களுக்கு ரெண்டாயிரம் காய் கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு நீங்க உடச்சுக்கலாங்க. இதுல என்ன பெனிஃபிட்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய கண்ட்ரீஸ்க்கு இந்த கொட்டாங்குச்சி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மிஷின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம கிராஃப்ட் ஐட்டம்ஸ் நிறைய பேர் பண்றாங்க, அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிஷின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
ஓகேங்க சார். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக தான் நம்ம வைக்கணுமா அதில்?
ஆமாங்க, இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட் பண்ண முடியாது. பட் கிட்டத்தட்ட ஒரு செவன்டி பர்சன்ட் உங்களோட ஆட்களோட வேலை சுமையை நம்ம கம்மி பண்ணிருக்கோங்க. இன்னைக்கு தேங்காய் அடிச்சு உடைக்கிறதுக்கான ஆட்கள் தான் வேணும்னு அவசியம் இல்லை. சாதாரண லேபர் இல்ல நீங்களே கூட சொந்தமா பிசினஸ் பண்றீங்க, ஆள் கிடைக்கல அப்படின்னா நீங்களே இதை எடுத்து செய்யலாம். மிஷினை ஆன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா போதும், இந்த கன்வேயர் ஓடிட்டு இருக்கும். காயை ஒரு டப்ல இருந்து எடுத்து நீங்க வச்சுட்டே இருந்தீங்கன்னா போதும், காயை ரெண்டு ரெண்டா கட் பண்ணி அதுவே கொடுத்துருங்க.
ஓகேங்க சார். இப்போ இதில் வரக்கூடிய தண்ணியை நம்ம சேவ் பண்ணலாமா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மிஷின் மாடல்ல வந்து நீங்க ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தண்ணி சேவ் பண்ண முடியுங்க. பட் நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, எனக்கு உடைச்சால் போதும், ஏன்னா நான் கொப்பரை பிசினஸ் தான் மெயினா பண்றேன். அது மட்டும் இல்லாம எனக்கு உடைச்சது போக அந்த ஷேப் கரெக்டா வந்தா கொப்பரையோட ரேட் வந்து நல்லா போகும். ஏன்னா சில்லு காய்கள் தெரிக்காம கொப்பரை நல்லா சைஸ்ல வந்தா ஒரு ரேட் இருக்குங்க, சில்லுக்காய் வந்தா ஒரு ரேட் இருக்கு. நம்ம மிஷின்ல உடைச்சா மிஷின் கட்டிங்கனால ப்ராப்பர் ஷேப் வரும், ஸோ நல்ல ரேட் போகும். அது மட்டும் இல்லாம கொட்டாங்குச்சி ப்ராப்பர் ஷேப் கிடைக்கிறதுனால கிராஃப்ட் ஐட்டமுக்கும் எக்ஸ்போர்ட் ஐட்டமுக்கும் உங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்குங்க.
ஓகேங்க சார். அப்போ இந்த மிஷின் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
கண்டிப்பாங்க இந்த மிஷின் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு இதோட அட்வான்டேஜ் பத்தி நீ நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்கு. நாங்க இந்த மிஷின்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா, மலேசியான்னு நிறைய எக்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ்க்கு நம்ம மிஷின் அனுப்ப போறோம். இனி நாட்கள் வரதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்கள் வந்து பற்றாக்குறை அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர உங்களுக்கு ஆட்கள் கிடைக்க போறது இல்ல. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோபோ மாதிரி ஆட்டோமேட் பண்ணலினாலும் நியூ டெக்னாலஜிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி லேபர் பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்கும் குறைவான லேபர் வச்சு பண்றதுக்கும் நம்ம மிஷின் தயாரிச்சு கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க. நம்ம எம்கே எப்பவுமே கஸ்டமைஸ்டா நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோம். இந்த மிஷின் இந்தியாலே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோம். நாளைக்கு இனி நிறைய பேர் தயாரிக்கலாம், நம்மளை பார்த்து காப்பியும் பண்ணலாம், அது ரெண்டாவதுங்க. பட் ஃபார்மர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம எம்கேல கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி கோகோனட் கட்டரும் கோகோனட் டிஎஸ்கரும் நிறைய மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகேங்க சார். ஏன்னா இப்போ நிறைய டெக்னாலஜி வைஸ் எல்லாத்துலேயுமே நம்ம இம்ப்ரூவ் ஆகி வந்துட்டுருக்கோம். ஸோ அதில் விவசாயம் சார்ந்து நீங்கள் வந்து இதை இவ்வளோ கேர் எடுத்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க
ஸோ அது ரொம்ப மிகப்பெரிய விஷயம்.
கண்டிப்பாங்க
இப்போ இந்த தேங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஆப்ரேட் பண்ணி காட்ட முடியுங்களா?
கண்டிப்பாங்க. இப்போ தேங்காய் ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம மிஷின்ல உரிக்கிறோம், உரிச்ச காயில இருந்து உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வருது, அந்த தேங்காய் கோகோனட் கட்டரை வச்சு எப்படி நம்ம கட் பண்றோங்கிறது லைவா உங்களுக்கு நான் டெமோ காமிக்கிறேன்.
ஓகேங்க ஓகேங்க சார், பார்த்துடலாம்.
இப்போ வந்து எம்கேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேங்காய் உரிக்கிற மிஷின் எவ்வளவு சேஃப்டியா பண்ணிருக்கோங்கிறத பத்தி சொல்றாங்க. நம்ம வந்து ரப்பர் மெக்கானிசம் தான் யூஸ் பண்ணிருக்கோம். நீங்க காய்களை வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் மேல இருந்து இப்படி வச்சா போதும், உங்களுக்கு காய் உரிக்க ஆரம்பிச்சிரும். சப்போஸ் ஏதாவது ஸ்டக் ஆகுது அப்படின்னா நீங்க கையை உள்ள வச்சு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்ச் கொடுத்துருக்கோம். டக்குன்னு நீங்க ரிவர்ஸ் போட்டீங்க அப்படின்னா காய் அதுவா வெளியில வந்துரும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மிஷினால ஆக்சிடென்ட் ஆகுமான்னு பயப்படுறாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்க காய்களை சும்மா மேல இருந்து வச்சாலே போதும், அடுத்தடுத்த காய் உரிக்க ஆரம்பிச்சிரும். சப்போஸ் இந்த கேஸ் ஏதாவது ஸ்டக் ஆகுது அப்படின்னா இந்த ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்ச் யூஸ் பண்ணுங்க. ரிவர்ஸ் நீங்க போட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு காய் வெளியில வர ஆரம்பிச்சிடும். இப்போ மிஷின்ல எப்படி உரிக்குதுங்கிறத உங்களுக்கு லைவாவே நான் காமிக்கிறேங்க. இப்போ மிஷின் ஆன் பண்ணும்போது நான் ஃபார்வர்ட் டைரக்ஷன்ல போடுறேன், ரப்பர் வந்து சுத்த ஆரம்பிக்கும்.
ஆனால் இப்போ நீங்கள் போடுறது ஆனால் நல்ல பெரிய காய்.
பெரிய காயா போடுறாங்க.
ஆனால் இப்போ மட்டை வந்து இந்த பக்கம் விழுந்திருக்கு.
ஆமாங்க,
பெரிய காயாக இருந்தாலும் எந்த விதமான ஸ்டக்கு நமக்கு தெரியல. அந்த ஒரு ஒரு செகண்ட் ஸ்பீட்லேயே கீழே வந்துடுது.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
இப்போ இதோட அவுட்புட் எங்கே இருக்கும் ப்ரோ?
இப்போ இதோட அவுட்புட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க காய் இந்த பக்கம் உரிக்கிறீங்க, நமக்கு உரிச்ச மட்டைகள் வந்து இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு உரிச்சு வந்துடும். இதை இமீடியட்டா நீங்க காயர் ஃபேக்டரி கொடுத்துக்கலாம். இப்போ உரிச்ச காய்கள் எங்க இருக்கும்னா மிஷினோட பேக் சைடு இருக்குங்க. அது வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே சார், அப்போ இதுவும் ஒரு வருமானமாக சேவ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தேங்காய் பொறுத்த வரைக்கும் டாப் டு பாட்டம் நம்ம எதுவுமே வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம மிஷின்ல உரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டா காயர் ஃபேக்டரிக்கு ஃபர்ஸ்ட் மல்ச்சிங் ப்ராசஸா இது போயிருங்க. இதை நீங்க லாபம் பார்க்கலாம். அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா தேங்காய் கட் பண்ணதுக்கு அப்புறம் கொட்டாங்குச்சி லாபம் பார்க்கலாம். இதுல hundred percent A to Z உங்களுக்கு எதுவுமே லாஸ் கிடையாதுங்க. இப்போ நம்ம மிஷின்ல உரிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அவுட்புட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேங்க.
ஓகே
நம்ம மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தெளிவா உங்களுக்கு உரிச்சு கொடுத்துரும். இப்போ குடுமியோட வர செட்டப் நான் உங்களுக்கு வச்சிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீட்டா குடுமி வச்சு கொடுத்துரும். இந்த குடுமி வேண்டாம் அப்படின்னா இங்க ஜஸ்ட் ஒரு ட்ரே செட்டப் இருக்குங்க. இந்த ட்ரே செட்டப் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இப்படி மடிச்சு விட்டுட்டீங்கன்னா போதும். இந்த குடுமி இல்லாம மொட்டை காய்களா உங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்க வந்து மொட்டை காய்களா நம்ம மிஷின்ல எடுத்துக்க முடியும். கொப்பரைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மொட்டை காய் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே லாபகரமா இருக்குங்க.
ஓகேங்க சார். அப்போ ஒரே மிஷினில் ரெண்டு விதமாக பயன்படுத்தி.
ரெண்டு விதமா நம்ம பயன்படுத்திக்கலாம். குடுமையோட வேணும்னாலும் நம்ம காய் எடுத்துக்க முடியுங்க. இல்ல மொட்டை காயை எனக்கு கொப்பரைக்காக வேணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்க முடியும்.
ஓகே
தேங்காய் நம்ம உரிச்சிட்டோங்க, உடைக்கிறதுக்கும் நீங்க மறுபடியும் ஆள் கூப்பிடணுமா அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. நம்ம எம்கேட்ட கோகோனட் கட்டர் மிஷின் இருக்குங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் கன்வேயர் மிஷின். இதுல ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் காய் வெட்டலாம். இந்த மிஷின்ல கட் பண்ணா எந்த மாதிரி அவுட்புட் வருதுங்கிறத நான் லைவாவே இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதுலயும் உங்களுக்கு ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்ச் இருக்குங்க. இதுல ரிவர்ஸ் ஆப்ஷன் தேவைப்படாது. பட் இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் நீங்க ரிவர்ஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி தான் நம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ மிஷின் எப்படி ரன் ஆகுது, எப்படி உங்களுக்கு அவுட்புட் வருதுங்கிறத லைவா பார்க்கலாங்க.
இப்போ இங்கே வைக்கிறது சேஃபாக தான் பண்ணியிருக்கீங்க. ஜஸ்ட்டு வச்சா மட்டும் போதும் அந்த கத்தியில்.
இந்த மாதிரி நீங்க ஒரு டப் வச்சு இந்த இதை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாங்க. இதுல வந்து கட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்பரான ஷேப் உங்களுக்கு வரும். இதுதான் இந்த மிஷின்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயினா வரதேங்க. இந்த மாதிரி மிஷின் கட்டிங்ல உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி எல்லா காய்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சில்லு தெரிக்காம கரெக்டான ஷேப்ல உங்களுக்கு வரதுனால உங்களுக்கு வந்து இந்த கொட்டாங்குச்சியை நீங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி கொப்பரை பிசினஸ் பண்றவங்க ரெண்டு நாள் மூணு நாள் சோலார் ட்ரையர்லயோ இல்ல காலத்துலயோ காய வச்சு கொப்பரை எடுத்து இமீடியட்டா நீங்க சேல் பண்ணிக்க முடியும். ஏன்னா நீங்க கொப்பரை பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்குங்க. கிலோக்கு இரநூறுல இருந்து இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ தேங்காய் பிசினஸ் பண்றவங்க, கொப்பரை பிசினஸ் பண்றவங்க நம்ம எம்கேட்ட மிஷின் கண்டிப்பா நீங்க வாங்கலாம். இதுல வந்து நீங்க வந்து இன்னி இது பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் சர்வீஸ் எப்படி இருக்கும் தான் நிறைய பேருக்கு கவலை இருக்கும். இன்னைக்கு நீங்க நெட்ல அடிச்சீங்க அப்படின்னா கோகோனட் டிஎஸ்க்குன்னா நிறைய கம்பெனிஸ் வரலாம். ஆனா அவங்கள ஓஇஎம் பண்றாங்களான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படின்னு என்னன்னு கேக்குறீங்களா? ஸ்டாண்டர்டான பார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணுங்க. நம்ம எம்கே வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மேனுஃபேக்சரர். இதுல ஒவ்வொரு போல்ட் நட்ல இருந்து ரப்பர்ல இருந்து கியர் வீல் வரைக்கும் எல்லாமே நம்ம ரெடி ஸ்பேர்ஸ் வச்சிருக்கோம். மேனுஃபேக்சர் பண்ணி ரெடியா ஸ்பேர்ஸ் வச்சிருக்கறனால வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்பேர்ஸ் போனாலும் இமீடியட்டா அதுக்கு உண்டான ஸ்பேர் அவைலபிலிட்டி நம்மகிட்ட கிடைக்கும். இந்த மிஷின்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இமீடியட்டா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ கால் வந்தீங்கனாலும் மிஷின் நாங்கள் லைவா டெமோ காமிப்போம். இல்லை நீங்க நேரடியாக வந்து பாக்குறதுனாலும் நம்ம எம்கே வந்து கோவை மாவட்டம் இருகூர்ல தான் அமைஞ்சிருக்குங்க. நீங்க டேரக்டா கம்பெனி வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க மிஷினை புக் பண்ணிக்கலாம்.
சார் ரொம்ப பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கத்தியால் மேனுவலாக உடைச்சா கூட நமக்கு சேஃப்டி இருக்காது, ப்ளஸ் அந்த ஷேப்பில் வந்து கிடைக்காது.
கண்டிப்பா கிடைக்காது. ஆமாங்க,
ஸோ இதனால் நம்ம வந்து மல்டி பர்பஸாக நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாங்க.
ப்ளஸ் இதனால் நமக்கு டைமும் வந்து சேவ் ஆகுதுன்றதை இந்த மிஷின் மூலயமா கூறியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து நிறைய மிஷினரி வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஸோ நீங்கள் வந்து இந்த வருஷம் மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் வந்து விவசாயிகளுக்காக நீங்கள் இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், நன்றி தெரிவிக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க. Thank you.
Thank you sir.